ஆனால் சரி, நம்ம உறவுகள் பெரும்பாலான பேர் வந்து ஜாதகத்தை பார்க்குற அளவுக்கு வந்துட்டாங்க. இன்னும் சில பேர் நிறைய குழப்பங்கள் இருக்கு. இப்போ ராசியை வச்சு பார்க்குறதா இல்லை லக்னத்தை வச்சு பார்க்குறதா, ஏதோ ஒன்றா எடுத்துக்கிறது.
புதுசாக தெரிஞ்சுக்கிடணும், புதுசாக ஆர்வம் உள்ளவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த லான்னு போட்டது மட்டும்தான் ஒன்று. ஒன்னாம் இடம்னா என்ன அப்படின்னா, எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, லக்கணத்துக்கு அடுத்த வீடு ரெண்டுங்கிறது. இவருடைய பழக்க வழக்கத்தையும் முயற்சி, இடமாற்றம், தைரிய வீரியம், இதெல்லாம் எந்த இடம் சொல்லும்?
மூணாம் இடம்.
மூன்றாம் இடம். இந்த நாலாம் வீடு தான் சுகத்தை சொல்லும், தாயார் சொல்லும், தாய் வழி உறவுகளை சொல்லும். அரசாங்கத்தில் ஈடுபடுறியா, அரசியலில் ஈடுபடுறியா, உன் பூர்வ புண்ணியஸ்தானம் என்ன, உன் குல பெருமை என்ன அப்படிங்கிறது என்ன சொல்லும். சரி, வாழ்க்கையில எதிரி உண்டு, நோய் உண்டு, கடன் உண்டு. இது ஆறாம் இடம். ஒரு மனுஷனுக்கு நல்ல நேரம், அதிர்ஷ்டம், இழந்ததை மீட்டிடுவோம், நமக்கு அனைத்து விதமான பாக்கியம் இருக்கான்னா.
இப்போ எனக்கு ஒரு சந்தேகம் வருது என்னாச்சு, நம்ம உறவுகளுக்கு அந்த சந்தேகம் வரும். பன்னெண்டு கட்டங்கள் இருக்கு, ஒன்பது கிரகம் தான் இருக்கு. அப்போ பன்னெண்டு கட்டத்தையும் ஃபில் பண்ண முடியாது. சில கட்டங்கள் வந்து சுத்தமா இருக்கும் இல்லையா என்னாச்சு? இப்போ அந்த கட்டங்கள் சுத்தமா இருக்கிறப்போ எந்த கிரகம் அதை பார்க்கறதுன்னு வச்சு தான் பலன் சொல்ல முடியும் இல்லையா?
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
சுகமே சொல்ல என்னாச்சு
வணக்கம் வணக்கம்.
அண்ணாச்சி, நம்ம உறவுகள் பெரும்பாலான பேர் வந்து ஜாதகத்தை பார்க்குற அளவுக்கு வந்துட்டாங்க. அவங்களே உட்காந்து எடுத்து பார்த்து நம்ம சொல்கிற காம்பினேஷனில் வச்சு பார்த்துட்டு ஓ இதுவா அதுவான்னு கரெக்டாக பார்த்துடுறாங்க. இன்னும் சில பேருக்கு நிறைய குழப்பங்கள் இருக்குது. இப்போ ராசியை வச்சு பார்க்குறதா இல்லை லக்னத்தை வச்சு பார்க்குறதா, ஏதோ ஒன்றா எடுத்துக்கிறது. லக்னத்தை ஒன்று எடுத்துக்கிட்டா எது நாலாம் பாவம் மூணாம் பாவம் இந்த மாதிரி குழப்பங்கள் இருக்குது. அடிப்படை அந்த விஷயங்கள் நம்ம உறவுகள் சொல்லி கொடுத்துட்டோம்னா அவங்க இன்னும் தெளிவாயிரும் நினச்சி ஜாதகம் பார்க்கறது இல்லை. நினச்சி சொல்லிக் கொடுங்க நம்ம உறவுகளுக்கு அடிப்படை விஷயங்களை.
சரி, நல்லா கவனிச்சுக்கோங்க, நீங்களும் தெரிஞ்சுக்கலாம்.
நிச்சயமா நிச்சயமா.
கரெக்டா? இது எல்லாரும் நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த வீடியோவை பார்க்குறவங்க திருப்பி திருப்பி ஒரு தடவை பாருங்க. புதுசாக தெரிஞ்சுக்கிடணும், புதுசாக ஆர்வம் உள்ளவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஏன்னா நிறைய ஜோதிட ஆர்வலர் இருக்காங்க அண்ணாச்சி. ஆனால் அவங்களுக்கு எங்களுக்கு அடிப்படை தாங்க தெரிய மாட்டேங்குது. ஆனால் ஜோதிடத்தை பற்றி புரிதல் இருக்கு, அடிப்படை தெரிய மாட்டேங்குது. அதை சொல்லிக் கொடுக்கறதுக்கு இல்லைன்றாங்க. நம்ம இந்த அடிப்படையும் கொஞ்சம் பேசி சொல்லி கொடுத்துட்டோம்னா அவங்க இன்னும் தெளிவாயிருவாங்க அண்ணாச்சி.
இப்போ நல்லா பாருங்க, ஜாதக கட்டத்தில் ராசி கட்டம்னு இருக்கும், இங்கிட்டு நவாம்ச கட்டம்னு இருக்கும்.
ம் ம்
அதில் முத போட்டிருக்கிறது ராசி கட்டம்.
ம்
அந்த ராசி கட்டத்தில் லான்னு போட்டிருக்கும். எப்படி லா?
லா
அதுதான் ஒன்றாவது வீடு.
ம்
அதுதான் ஒன்று, அதுல இருந்து ஆரம்பிக்கணும். அதுக்கு அடுத்து ரெண்டாவது கட்டம் ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, இப்படி நீங்கள் வந்தீங்கன்னா பன்னெண்டு கட்டம் இருக்கும். இது ஜாதகத்தில் உள்ள அமைப்பு.
ம் ம்
நல்லா கவனிச்சுக்கணும். இந்த லான்னு போட்டது மட்டும்தான் ஒன்று. ஒன்றாம் இடம்னா என்ன அப்படின்னா தலை, சிரசு, சிரசுனாலும் தலை, உயிர், பிரெயின்.
ம் ம்
தலையில அடிபட்டு இறந்து போயிட்டான்ப்பா, தலையில காயம் பட்டுருச்சு பாம்புங்க, அப்ப தலையில என்ன ஹெட்டாபிஸ், உயிர். இது தெரிஞ்சுக்கணும். இது ஜாதகர், உயிர், லக்கணம்ங்கிறது தான் சிரசுன்னு எடுத்துக்கணும்.
ம் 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 ம்
ஒன்னாம் இடம் இவருடைய குணம் என்ன, இவருடைய நிலை என்னங்கிறது அந்த ஒன்னாம் இடம் சொல்லி போடும். முதல் கோணல் முற்றிலும் கோணல்பாங்க.
இப்போ ஒரு சில பேர்த்துக்கு மிதுனத்துலேயும் இருக்கலாம், கடகத்துல இருக்கலாம், சிம்மத்துல இருக்கலாம். அதான் லக்னம், அதான் ஹெட்டு.
ஆமா, ம்
அதை வச்சு தான் நம்ம அடிப்படையே எடுக்க போறோம்.
எடுக்க போறோம்.
ம்
இப்ப ஒரு ஆளுக்கு வந்து லக்கணம் மேசத்திலே இருக்கும்.
ம்
அப்ப வீடு என்னது? மேச வீடு ஒன்று.
மேஷம் ஒன்றா வீடு,
கடகத்துல லக்கணம் விழுந்தா கடக வீடு தான் ஒன்று.
ஒன்றா வீடு. ம் அது ஒன்றா வீடு தான்.
சரி, துலாமில் விழுந்துச்சுன்னா அதான் ஒண்ணு வீடு.
ம்
அதுல இருந்து தான் நீங்க ரெண்டு மூணுன்னு வரணும்.
ம் அப்போ வந்து ராசி ஒன்றா இருந்தா கூட லக்னத்தையும் பார்த்துக்கணும். நிறைய உறவுகளுக்கு ராசி மட்டும் தான் சொல்றாங்க, லக்னம் மறந்துடுறாங்க, தெரியலன்றாங்க.
இல்ல நிறைய பேர் வந்து எந்த நட்சத்திரம் என்ன ராசி சொல்லிடுவாங்க, எந்த லக்கணம்ங்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரியாது.
ம் தெரியாது,
ஆனா முன்னாடி விட இப்ப ஓரளவுக்கு லக்கணம் தெரிஞ்சவங்க கொஞ்சம் அதிகமா வாராங்க, இன்னும் வரணும் அப்படின்னு இருக்கு.
அதிகமாக வர்றாங்க, இன்னும் வரணும். ம்
இப்ப நல்லா கவனிச்சுக்கணும். இப்ப ஒரு ஆளுக்கு சிம்மத்துல லக்கணம் விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, சிம்மம் தான் ஒன்றாவது வீடு அவருக்கு.
ம் ஒன்றாவது வீடு
அதுக்கு அடுத்த வீடு ரெண்டு.
கன்னி.
இந்த ரெண்டாவது வீடு என்ன சொல்லும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, லக்கணத்துக்கு அடுத்த வீடு ரெண்டுங்கிறது இவருடைய பழக்க வழக்கத்தையும் இவருடைய குடும்ப நிலையவும் சொல்லக்கூடியது.
ம் ம்
அந்த காலத்துல இந்த ரெண்டாம் இடத்துல உள்ள கிரகம் ரெண்டாம் அதிபதிக்கு தொடர்புள்ள கிரகத்தை வச்சு குடும்பத்துல எத்தனை உறுப்பினர்னு சொல்லிடுறாங்க, அப்படிலாம் சொல்லியிருக்காங்க.
ம்
அப்ப ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது குடும்பம். இவன் குடும்ப நிலை என்ன, வாக்குஸ்தானம் என்ன, அன்பா பேசிடுவாரா, கவர்ச்சியா பேசுவாரா, இவர் பேச்சுல நாகரிகம் இருக்குமா, மாறிம எரிஞ்சு விழுந்துருவாரா, இவர் பேச்சு கலகத்தை ஏற்படுத்திடுமா, இவர் எல்லாரையும் ஈர்க்கிற மாதிரி பேசுவாரா, நல்ல பழக்க வழக்கம் இருக்குமா, இவனுடைய அடிப்படை பழக்கம் அடிப்படை கல்வின்னு அந்த ரெண்டாம் இடம் அவ்வளவும் சொல்லும்.
இல்லை சட்டு சட்டுன்னு எரிஞ்சு விழுந்துருவாரா? ம் ம்
தன வரவை சொல்லும்.
ம் பொருளாதாரம், பணம்
குடும்பத்தை நடத்துறதுக்கு என்ன வேணும்? பணம் வேணும். தனம் இருந்தால் தான் குடும்பம் ரன் ஆகும். சரியா? அப்ப இது எல்லாம் எங்க சொல்லும்?
நிச்சயமா.
இந்த ரெண்டாம் இடம். இந்த ரெண்டாம் இடம் முகம், இந்த ரெண்டாம் இடம் பார்வை. இத்தனை விஷயங்களையும் நீங்க இந்த ரெண்டாம் இடத்துல தான் பார்க்கணும்.
ம்
இது ரெண்டாம் பாவம் சொல்லும். இதுல உட்கார்ந்த கிரகத்தை வச்சு தான் நம்ம அடுத்து போக போறோம். ஆனா ரெண்டாம் பாவம்ங்கிறது இதுதான் சொல்லும். மூணாம் பாவகம் அப்படிங்கிறது நமக்கு, நம்ம ஒரு குழந்தை பிறந்துட்டோம் அப்படின்னா நமக்கு அடுத்து ஒன்று இருக்கா, நமக்கு அடுத்து இளையது அப்படின்னு சொல்லக்கூடியது என்னன்னா உங்களுக்கு மூணாம் பாவம், இளைய உடன்பிறப்பு.
ம்
அது ஆணா இருந்தாலும் சரி, அது பெண்ணா இருந்தாலும் சரி, இளைய உடன்பிறப்பு மூணு. தைரிய வீரியம்.
இந்த பையன் சுய முயற்சியில முன்னேறிடுவானா? முயற்சி முயற்சி, இடமாற்றம், தைரிய வீரியம், இளைய சகோதரம், கம்யூனிகேஷன், இவனுடைய எழுத்து, இதெல்லாம் எந்த இடம் சொல்லும்?
மூணாம் இடம்.
மூன்றாம் இடம். சிலர் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் அடுத்தவன் எழுதிக்கிட்டே இருப்பான். சிலர் வந்து புத்தகம் எழுதுவான், சிலர் கவிதை எழுதுவான். கம்யூனிகேஷன் கரெக்டாக இருக்கும். என்னது கம்யூனிகேஷன் கரெக்டாக இருக்கும்,
கம்யூனிகேஷன் என்ன சொல்ல வந்தோமோ அது தெளிவாக எதிராளிக்கு புரிஞ்சிடும்,
புரியும். அக்கௌண்ட்ஸ், உங்கள் அக்கௌண்ட்ஸ் எழுத்துன்னா உங்கள் அக்கௌண்ட்ஸ், இதெல்லாம் இவன் எப்படி இருப்பான்னு மூணாம் இடம். தைரியமானவனா, ஏதாவது உன்னை சம்பாதிச்சாலும் அடக்கமாக இருக்கிறதுக்கு தைரியம் வேணும், உன்னை இழந்தாலும் திருப்பி சம்பாரிச்சுக்கலாம்ங்கிறதுக்கு தைரியம் வேணும். புரியுதா?
புரியுது.
நம்ம தானே சம்பாரிச்சோம், சம்பாரிச்சுக்கலாம். ரெண்டுக்கும் தைரியம்ங்கிறது அது முக்கியம்.
ம் அது துலாம் வந்து மூணாம் வீடா வச்சுக்கிறோம். ஏன்னா சிம்மத்தை நம்ம லக்னமா
ஆமா, சிம்ம லக்கணமா இருந்தா துலாம் மூணாவது வீடு.
ம்
சிம்ம லக்கணமாக ஒருத்தருக்கு லக்கணம் விழுந்துட்டா நாலாவது வீடு வந்து உங்களுக்கு விருச்சகம்.
விருச்சிகம்.
இங்க ஆமா, இது விருச்சக வீடு.
காலபுருஷனுக்கு எட்டு மறைவு ஸ்தானம்.
அப்ப இந்த விருச்சக வீடு என்ன சொல்லும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தாயார். யாரு?
தாயார்.
தாயார். உங்களுடைய சுகஸ்தானம். இந்த நாலாவது வீடு தான் சுகத்தை சொல்லும், தாயார் சொல்லும், தாய் வழி உறவுகளை சொல்லும், பிறந்து வளர்ந்த இடத்தை சொல்லும், உங்கள் இருப்பிடம், மனசு. என்னது மனசு?
மனசு.
உங்க மனசு நல்லா இருக்கா, சந்தோஷமா இருக்கா, என் நேரமும் மனசுல மகிழ்ச்சி இல்லாம இருக்கா? உங்களுடைய மகிழ்ச்சி, மனம் மகிழ்ச்சியை சொல்லக்கூடியது, உங்களுடைய அடுத்த கல்வி நிலையை சொல்லக்கூடியது.
ம்
இதெல்லாம் எந்த இடம்? நாலாம் இடம்.
நாலாவது நீங்க சொல்ல வந்ததுல ரெண்டாவது இடம் அடிப்படை கல்வி. இந்த நாலாம் இடம் வந்து உயர்கல்வி என்னாச்சு?
கல்லூரிக்கு போறது.
கல்லூரிக்கு போறது. அதான் சொல்றேன், பன்னெண்டாம் முடிச்சுட்டு கல்லூரிக்கு போறது.
ஆமா ஆமா.
ம்
இப்ப ஐந்தாம் இடத்துக்கு வந்தீங்கன்னா ரெண்டாவது டிகிரி போறது, உயர்கல்வி போறது.
ஆமா. ம் ம்
அஞ்சுங்கிறது ஆள் மனசு. நாலாம் இடம் மனசு மேலோட்டம், அஞ்சுங்கிறது ஆள் மனசு.
ஆள் மனசு. ம்
அன்னைக்கு சொன்னது இன்னும் மனசுக்குள்ள அழுத்தமா இருக்கு.
ம்
நிறைய விஷயங்கள் பேசுவோம், குறிப்பிட்ட விஷயம் மட்டும் அது அழுத்தமா இருக்கும். புத்திஸ்தானம், புத்தி கூர்மையை அஞ்சாம் இடம் சொல்லும்.
ம் பூர்வ புண்ணியம்.
பூர்வ புண்ணியம், குலதெய்வம், குழந்தை, உங்களுடைய வம்ச விருத்தி, புத்திரம், செல்வம். ரெண்டாம் இடமும் போனா அஞ்சாம் இடமும் போனா.
ம்
அரசாங்கத்தில் ஈடுபடுறியா, அரசியலில் ஈடுபடுறியா, உன் பூர்வ புண்ணியஸ்தானம் என்ன, உன் வம்சாவளி என்ன, உன் குல பெருமை என்ன அப்படிங்கிறது என்ன சொல்லும்?
அஞ்சாம் இடம்.
அஞ்சாம் இடம் சொல்லும். ஐந்தாம் பாவம் உன் லக்கணத்திலிருந்து அப்படியே வரணும். இந்த அஞ்சாவது வீடு தான் சொல்லணும்.
ம் தனுசு.
ஆமா, உன் நிர்வாக திறமை என்ன? பத்தாயிரம் கொடுத்தாலும் அந்த குடும்பத்தை நிர்வாகம் பண்ண தெரியணும், எட்டாயிரம் கொடுத்தாலும் பண்ண தெரியணும், பதினஞ்சாயிரம் கொடுத்தாலும் பண்ண தெரியணும், பண்ண தெரியணும், மிச்சமும் பிடிக்க தெரியணும்.
ஒரு லட்சம் வந்தாலும் பணம் தெரியும், அதுல மிச்சமும் பிடிக்க தெரியணும். ம்
நிர்வாக திறமைங்கிறது இருக்கத்தை வச்சு சமாளிக்கணும். புரியுதா சொல்றது? நிர்வாக திறமைங்கிறது வெளியிலையும் நமக்கு நல்ல பேர் வேணும், குடும்பத்திலையும் நல்ல பேர் வேணும். அதுதான் நிர்வாக திறமை.
ம்
வெளியிலையும் நல்ல பேர் பாராட்டணும், குடும்பத்திலையும் பாராட்டணும்.
இப்போ அதிகாரியா இருக்காருன்னு வைங்க, மக்களுக்கும் நல்ல பிள்ளையாகணும், அரசாங்கத்துக்கும் நல்ல பிள்ளையாகணும், அதிகாரிக்கும் நல்ல பிள்ளையாகணும்.
ம்.
அப்ப எவ்வளவு திறமை இருக்கணும்? இது நிர்வாக திறமை.
ம்.
இந்த இடம் அஞ்சாம் இடம்.
அஞ்சாம் இடம்.
சரி, வாழ்க்கையில எதிரி உண்டு, நோய் உண்டு, கடன் உண்டு. இது ஆறாம் இடம். லக்கணத்திலிருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு என்னங்க ஆறாவது இடம். நோய், எதிரி, கடன் இதெல்லாம் சந்திச்சே ஆகணும். இந்த மூணுல வந்து பெரும்பாலும் எல்லாருமே இதை சந்திக்குவாங்களா இல்லையா?
கண்டிப்பா சந்திப்பாங்க. இது மட்டும் தான் இருக்கு அண்ணாச்சி ஆறாம் இடத்துல. நோய், எதிரி, கடன் மட்டும் தான் இருக்கா?
இதுதான் மெயினான விஷயம்.
ம்.
நிறைய இருக்குது, மக்களுக்கு புரியிட்டு இருக்க. வாடகை வருமானம் வர்றது, அதிகாரம் உள்ள உத்தியோகத்தில் இருக்கிறது, நமக்கு வரக்கூடிய வியாதி குணமாயிருமா, எதிரியை சமாளிச்சிருவோமா, கடன் பட்டா அதை நம்ம நிவர்த்தி பண்ணிடுவோமா, கடன்ல இருந்து மீண்டுருவோமா, இதெல்லாம் ஆறாம் இடம்.
ம். ம். ம்.
அதிகாரமுள்ள உத்தியோகம் உண்டா, ஆறாம் இடம். சரியா சொல்றது? அப்ப எப்படி அந்த லிங்க் வருது பாருங்க.
ம்.
நம்ம மனுஷ வாழ்க்கை தான் பன்னெண்டு கட்டம் பன்னெண்டு மாசம், புரியுதா? அப்படி நீங்க வாங்க, ஏழாம் இடத்துக்கு வாங்க. ஏழாம் இடம் என்னது?
பார்ட்னர், மனைவி,
பார்ட்னர். நமக்கு ஒரு வயசு ஆக ஆக நமக்கு ஒரு துணை வேணும். நமக்கு வ நம்ம வளர்ந்து ஒரு ஸ்டேஜுக்கு வர்ற வரைக்கும், நமக்கு படிக்க வச்சு வேலை வாங்கி கொடுக்குற வரைக்கும் தாயார் கூட இருப்பாங்க, தந்தை கூட இருப்பாங்க. தாய்க்கு பின் யாரு?
தாரம்.
தாரம்.
ம்.
நம்மளை பேணி பாதுகாக்கிறதுக்கு தாரம், வாழ்க்கை துணை. ஆணா இருந்தா பெண், பெண்ணா இருந்தா ஆண். அப்ப ஏழாம் இடம். ஏழாம் இடங்கிறது என்னது? திருமணஸ்தானம், கூட்டாளி. நம்ம பாதி வாழ்க்கைக்கு மேல எப்படி இருப்போம்னு சொல்லக்கூடியது ஏழாம் இடம்.
ம். எப்படி வச்சிருக்காங்க பாருங்க. ஒண்ணுல இருந்து ஆறு வரைக்கும் ஒண்ணு, ஏழுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் ஒண்ணு.
ம்.
ம்.
அதுக்கப்புறம் பாருங்க, அந்த இடம் பொது வாழ்க்கையில் ஈடுபடுறது. அரசாங்கத்துல, அரசியல்ல, பொது சேவை, மக்களுக்கு சேவை செய்யறது கூட அந்த ஏழாம் இடம். பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு எல்லாம் பொதுமக்களை சந்திச்சு ஈடுபட்டுறது ஏழாம் இடம். திருவிழா ஏழாம் இடம். அப்ப அந்த ஏழாம் பாவகத்துல இத்தனை விஷயங்களை நீங்க என்ன செய்யலாம், பார்க்கலாம். நமக்கு வந்து வாழ்க்கை துணை எப்படி இருக்கும், திருமணத்துக்கு எப்படி எப்படி இருப்போம், நம்மளுடைய மத்தியம வாழ்க்கை என்னங்கிறத அது சொல்லிப்போம். எட்டாம் இடம் லக்கணத்திலேருந்து ஒன்று ரெண்டு மூணு எட்டுக்கு வந்துருங்க. இது ஆயுள் ஸ்தானம்னு சொல்லக்கூடியது, அசையா சொத்துக்களை சொல்லக்கூடியது, வழக்கு, விபத்து, ஏமாற்றங்கள், ஆயுள் எல்லாமே இந்த எட்டாம் இடம். பெரும் பணம், திடீர் அதிர்ஷ்டம், ஆராய்ச்சி, புதையல் யோகம், சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
புதையல் யோகம். ம்.
அது நம்ம வந்து உறவுகளுக்கு ஒரே நேரத்தில் குழப்பிடக்கூடாது. நிறைய இருக்கு, நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லுவோம்.
நிச்சயமா.
அப்போ லக்கணத்திலிருந்து ஒன்று ரெண்டு மூணு தான் எட்டாம் இடத்துக்கு போனால் தான் ஆயுள் ஆரோக்கியம், ஆயுள் பற்றி சொல்லக்கூடியது, பெரிய சொத்துக்கள், பெரிய வருமானங்களை சொல்லக்கூடியது. திருமணத்துக்கு அப்புறம் வரக்கூடிய வருமானங்களை நமக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் எட்டாம் இடம். ஏ கரெக்டா?
ம்.
அதுக்கப்புறம் பார்த்துக்கோங்க ஒன்பதாம் இடம். இது பாக்கியஸ்தானம். ஒரு மனுஷனுக்கு நல்ல நேரம், அதிர்ஷ்டம், எதை தொட்டாலும் நமக்கு நல்லா இருக்கு, இழந்ததை மீட்டிடுவோம், நமக்கு அனைத்து விதமான பாக்கியம் இருக்கான்னா ஒன்பதாம் இடம்.
ம். அப்பா ஒன்பதாம் இடம்.
தந்தை ஒன்பதாம் இடம்.
ம்.
இது நேராக போயிருங்க ஒம்பது.
அப்படியே வந்தீங்கன்னா பத்தாம் இடம். அதுக்கு அடுத்து அப்ப ஜீவனஸ்தானம். நம்ம எங்க வேலை பார்க்குறோம், என்ன தொழில் பண்றோம், நமக்கு கர்ம புத்திரம் இருக்கா, இதெல்லாம் பத்தாம் இடம்.
ம்.
ஒன்று ரெண்டு மூணு நாள் என்கிட்டே வரணும். இது பத்து. இந்த பத்தாம் இடம் வந்தால் தொழில், கர்மம், கர்மஸ்தானம். நமக்கு கர் கர்மம் செய்ய பிள்ளை இருக்கா, நம்ம கர்மம் அப்பா அப்பாவுக்கு செஞ்சிருவோமா, நமக்கு பிள்ளை இருக்கா, நம்ம கர்மம் செய்கிற யோகம் இருக்கா, தொழில், இதெல்லாம் என்னது பத்தாம் இடம்.
ம். பத்தாம் இடம். சிம்மத்துலேருந்து பார்க்குறப்ப ரிஷபம் பத்தாம் இடம்.
ஆமாம், சிம்மத்திலிருந்து பார்த்தீங்கன்னா ரிஷபம் தான் பத்து.
ம். ம்.
அப்படியே ஒன்று ஒன்றா எண்டு வரணும். புரியுதாங்கய்யா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இளைய சகோதரம்னு ஒன்று இருந்தால் மூத்த சகோதரம்னு ஒரு பாவம் வேணும்ல.
ஆமாம்.
அப்போ பதினொன்று மூத்த சகோதரம்.
ம்.
இளையதுன்னு கேட்டால் மூணாம் இடம், பதினொன்று கேட்டால் மூத்தவங்கன்னு கேட்டால் பதினோராம் இடம், மூத்தவங்கன்னு கேட்டாச்சுன்னா பதினோராம் இடம்.
ம்.
சரி, பதினோராம் இடம் லாபம்னா நீங்கள் வேலைக்கு போனாலும் தொழில் வச்சாலும் என்ன வேணும்?
லாபஸ்தானம். ம். லாபம்.
லாபம் வேணும்.
அதானே சேமிப்புன்றோம்.
நான் கடினமாக உழைக்கிறேன் சார், அதுக்கேற்ற சம்பளம் இல்லை சார், தொழில் முதலீடு பண்ணி நைட்டும் பகலும் உட்காந்துருக்கேன், லாபம் இல்லை. அந்த லாபம் அப்படி பாருங்க, தொழில் அது பக்கத்துலேயே லாபம். எப்படி?
ம்.
அதனாலதான் நீங்க பழைய ஆளுகள்லாம் பாருங்க, ஊ லாபம்னு போட்டு தான் எழுதுவாங்க.
ம். ம்.
அப்ப லாபம் கேட்டாங்கய்யா, மூத்த சகோதரம், வெற்றி, தலைமை பொறுப்பு, இதெல்லாம் என்னது பதினோராம் இடம்.
நிச்சயமா, நிச்சயமா.
எப்படி பார்த்தீங்களா?
ம்.
அதுக்கப்புறம் பன்னிரெண்டாம் இடம், என்னுடைய கடைசி கட்ட வாழ்க்கை எப்படி இருக்கும், மோட்சஸ்தானம்னா பயணம் பண்ணி ஜெயிப்பனா, என் இறுதி வாழ்க்கை எப்படி இருக்கும், மோட்சம் உண்டா அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் பன்னெண்டு.
ம். ம்.
இதோட நிறைவு பெறும்.
ம்.
ஒன்று லக்கணம், ரெண்டு இது. இப்போ இதை வச்சு நாளைக்கு நம்ம ஒவ்வொரு வீடியோ பேசும்போதும் நம்ம உறவுகள், ஆர்வம் உள்ள மக்கள் ஜாதகத்தை எடுத்துட்டு ஒன்றாவது ரெண்டாவது ரெண்டாவது மூணாவது இப்போ இந்த வீடியோவை மாறி மாறி கேளுங்க. உங்களுக்கு ஒன்றாம் பாவம்னா என்ன, நாலாம் பாவம்னா என்ன, அஞ்சாம் பாவம்னா என்னன்னு கடகடன்னு வந்துடும்.
நிச்சயமா.
இந்த பன்னெண்டாம் இடம் விரயம்ங்கிறோம், அது நல்ல விரயமா கெட்ட விரயமாங்கிறதுக்கு அந்த பன்னெண்டாம் இடம்.
சன் ம். ம்.
நம்ம கடைசி வாழ்க்கையை தெளிவுபடுத்துறது என்னது பன்னெண்டாம் இடம்.
ம். இது நீங்க சொல்ற விரயம் சுப விரயமா இல்ல அசுப விரயமான்னு பிரிச்சுக்கணும்.
அசுப விரயமா, அதாவது சார் எனக்கு தேவையானது வந்துகிட்டு இருக்குமா.
ம்.
விரயம்ங்கிறது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா செலவை குறைக்க முடியாது.
ம்.
ஏதாவது செலவை குறைக்க முடியுமா?
முடியாது.
அப்ப அங்க விரயம், அந்த விரயம் சுபமா இருக்குமா, அதுக்கு தேவைக்கு நமக்கு வருமா, நம்மளுடைய அயன சயன போகம் நிம்மதியான தூக்கம் உண்டா, மோட்சம் உண்டா, என் கடைசி வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது பன்னெண்டாம் இடம்.
ம். நிச்சயமா நிச்சயம்.
பாருங்க, நினைச்சு ஒண்ணுல இருந்து பன்னெண்டு, தலையில ஆரம்பிச்சு பாதம் வரைக்கும்.
ம்.
ஒன்னாம் இடம் தலை, சிரசுன்னு பன்னெண்டு உறுப்பு பிரிச்சுட்டாங்க.
ஆ பன்னெண்டு பாவத்துக்கும் பன்னெண்டு உறுப்பை சொல்லியிருக்காங்க. நம்ம உடம்ப அப்படியே பன்னெண்டா பிரிச்சுட்டாங்க. ஆ.
பன்னெண்டு மாசத்துக்கு பன்னெண்டு கட்டம் மாதிரி நம்ம உடப்பையும் பிரிச்சுட்டாங்க. அப்ப ஒன்னாம் இடங்கிறது தலை, ரெண்டாம் இடங்கிறது முகம், கண், பல், அதை வாய் நம்ம பேசுறது. மூணாம் இடங்கிறது கழுத்து கை, நாலாம் இடங்கிறது மார்பு.
ம்.
அப்போ மார்புனா இருதயமெல்லாம் அங்கே தானே, அப்படி எடுத்துக்கணும்.
ம். ம்.
அஞ்சாம் இடங்கிறது வயிறு, ஆறாம் இடம் அடி வயிறு. அஞ்சாம் இடங்கிறது வயிறு முதுகு, ஆறாம் இடம் அடி வயிறு, ஏழாம் இடம் மர்மஸ்தானம், எட்டாம் இடம் கழிவறை குதம்னு சொல்றது,
ம். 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 மறைவு ஸ்தானம் சொல்லுவாங்க.
மறைவு ஸ்தானம்னு சொல்றது.
ம்.
ஒன்பதாம் இடம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொடை, பத்தாம் பாவங்கிறது மூட்டு, பதினொன்று முழங்கால், பனிரெண்டு பாதம்.
ம். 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 இப்போ நம்ம இதை வச்சு தான் சொல்றோம். உங்க பாதத்துல பிரச்சனை இருக்கா, இல்லை வயிற்று சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கா, இல்லை இதயம் சம்மந்தப்பட்ட பயப்படுறீங்களா அப்படிங்கிறதெல்லாம் இதை வச்சு அப்படியே கனெக்ட் பண்ணி சொல்றது இல்லையா அண்ணாச்சி?
ஆமா, இப்ப நாலாம் இடம் பாதிச்சிருக்குன்னு சொன்னா உங்களுக்கு இருதய சம்பந்தமான பயம் இருக்கான்னா ஆமாம்பாங்க.
ஆ, ஆமா.
அது ஏதாவது ஒரு வாய் பிடிப்பு இருக்கும், ஐயோ வந்துருச்சாம்பாங்க. புரியுதா சொல்றது?
ம். பன்னெண்டாம் இடம் பாதிக்கப்பட்டுதான் என்ன, காலில் ஏதோ வலி இருக்கு, எங்கேயும் போன ட்ரீட்மெண்ட் பார்த்தேன், டாக்டர்லாம் சொல்லிட்டாங்க.
சிலர் பாரு, ஆமா ஆமா. இதை ஒரு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்துல அது பதினொன்று கூடியவன் நீர் ராசியில நீர் கிரகத்தோட காலில் நீர் கட்டியிருக்கான்னு கேட்டேன்.
ம்.
ஆன்லைனில் கேட்டேன். ஆமது மின்னர் வயசு அவருக்கு ஐம்பத்தொம்போது வயசு. ஆம தம்பி காலில் ஒரு நீர் கட்டியிருக்கு, ரெண்டு வருஷமா இருக்குன்னாரு. அப்போ நீர்க்கிரகம் எந்த இடத்துல உட்காந்துருக்கு?
ம்.
அப்போ நாலாம் இடத்துல போய் நீர்க்கிரகங்கள் இருந்துச்சுன்னா அப்போ நுரையீரலில் சளி பிடிச்சிருச்சா நீர் பிடிச்சிருச்சா இப்படி கேட்கலாம். இப்போ லக்கணத்தை ஒன்றுக்கு மேற்பட்ட பாவி பாக்கு தலையில காயம்படாமல் பார்த்துக்கங்கன்னு சொல்லலாம்.
ம். ம். இல்லை தலையை காயம்பட்டு தழும்பு இருக்கா?
தழும்பு இருக்கா, நீ காயம்படாமல் பார்த்துக்கங்கனால அவங்க சொல்லுவான் பட்டுச்சென்னாச்சி பட்டுச்சென்னாச்சி.
ஆ. சூப்பர் அண்ணாச்சி, சூப்பர்.
இது ஒரு சிம்பிளான விஷயங்கள்.
அருமை அண்ணாச்சி, அருமை.
அதாவது அந்த அடிப்படையில் இன்னும் ஒன்னொன்னா நிறைய விஷயங்களை மக்கள் கொடுக்கும்.
நிச்சயமா, நிச்சயமா. இப்போ எனக்கு ஒரு சந்தேகம் வருது அண்ணாச்சி, நம்ம உறவுகளுக்கு அந்த சந்தேகம் வரும். பன்னெண்டு கட்டங்கள் இருக்கு, ஒன்பது கிரகம் தான் இருக்கு. அப்போ பன்னெண்டு கட்டத்தையும் ஃபில் பண்ண முடியாது. சில கட்டங்கள் வந்து சுத்தமா இருக்கும் இல்லையா அண்ணாச்சி? இப்போ அந்த கட்டங்கள் சுத்தமா இருக்கிறப்போ எந்த கிரகம் அதை பார்க்கறதுன்னு வச்சு தான் பலன் சொல்ல முடியும் இல்லையா அண்ணாச்சி?
ஆமா, ஒரு இப்போ வந்து எப்படின்னா ஒன்பது கிரகங்களும் உங்களுக்கு பன்னெண்டு வீட்டில் போய் உட்கார முடியாது.
ஆமா.
எங்கேயாவது ஒன்னொன்னா வச்சாலும் மூணு கட்டம் எம்டியா தான் விழும்,
ம், எம்டியா இருக்கும். இல்ல நாலு நாளா ரெண்டு ரெண்டா அப்படி இருந்தா கூட பத்து கட்டம் எம்டியா இருக்கும்.
குறையத்தான் செய்யும்.
ம்.
அப்ப பார்க்குற வீடை நம்ம எடுத்துக்கிட்டே வரணும்.
ம்.
எந்த கிரகம் எந்த வீடும் கிரகம் இல்லாமலும் கிரகம் பார்க்காமலும் இருக்கிறத தான் நம்ம எடுத்து அதை அது அப்படி அமையும் ஒன்று ரெண்டு அப்படி அது அப்படி எதாவது அமையுதுன்னு பார்த்து பலன் சொல்றது உண்டு.
ம். ம். ஆமா.
அப்ப பன்னெண்டு கட்டத்துக்கு ஒன்பது கிரகம்னா எல்லா மனுஷ வாழ்க்கையில ஏதாவது ஒரு ஏற்ற இறக்கம் ஒரு குறை இருக்கும், அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ம். ம்.
இதுதான் இதுல உள்ள ஒரு சாராம்சம். அடுத்தடுத்த வீடியோக்கள்ல அடுத்தடுத்ததுல இந்த அடிப்படை சம்பந்தமான சில விஷயங்களை பேசுவோம், மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
சொல்லி கொடுத்துட்டோம்னா நிச்சயமா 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 நெஞ்சார்ந்த நன்றிகளை நினைச்சு சுகமே சொல்வேன்.